நடிகை Mynaa என்கிற நந்தினியின் கணவர் சென்னையில் தற்கொலை செய்து கொண்டார். அவரது தற்கொலைக்கு விவாகரத்து கேட்டு தொல்லை கொடுத்து வந்ததே காரணம் என புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, வம்சம் உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்தவர் நந்தினி. இருப்பினும் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தொடரில் நடித்த Mynaa என்ற கதாபாத்திரத்தின் மூலம் அனைவராலும் அறியப்பட்ட சின்னத்திரை நட்சத்திரமாக மாறினார் நந்தினி.
2 வருஷம் ஆகுதுல, தினமும் பெட்ரோல் போட்டு கொடுப்பாங்க. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா?
என்னத்தா, உன் புருஷன் என்ன ஊர் சுத்த கிளம்பலையா?
இந்தா போயிட்டியாப்பா, போ கிளம்பு போடா.
இவர் கடந்த ஜூன் மாதம் சென்னை தியாகராய நகரில் உடற்பயிற்சி மையம் நடத்தி வந்த கார்த்திகேயன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி 9 மாதங்களே ஆன நிலையில் விருகம்பாக்கத்தில் உள்ள தனியார் விடுதியில் கார்த்திகேயன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். விசாரணையில் கார்த்திகேயன் மதுவில் விஷம் கலந்து குடித்து தற்கொலை செய்து கொண்டது தெரியவந்துள்ளது. விருகம்பாக்கம் போலீசார் கார்த்திகேயனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கார்த்திகேயன் கைப்பட எழுதிய 3 கடிதங்கள் விடுதி அறையில் கைப்பற்றப்பட்டன. தனது மனைவி நந்தினி, தாய் சாந்தி மற்றும் தங்கை ரம்யாவுக்கு எழுதியிருந்த அந்த கடிதங்களின் மூலமாக அதிர்ச்சி ஊட்டும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளன. தனியார் தொலைக்காட்சியின் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது கார்த்திகேயனுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் உடற்பயிற்சி நிலையத்தை தொடர்ந்து நடத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் குடும்பத்தை வழிநடத்த போதிய வருமானமின்றி கார்த்திகேயன் தவித்து வந்ததாகவும் தெரிகிறது. இதன் காரணமாக இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நந்தினி கணவரிடமிருந்து விவாகரத்து கேட்டுள்ளார். ஆனால் விவாகரத்து வழங்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்த கார்த்திகேயன் ஏற்கனவே 2 முறை தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அப்போது கார்த்திகேயன் தற்கொலை செய்து கொண்டால் அதற்கு தாம் காரணமில்லை என்று விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் நந்தினி எழுதி வாங்கியுள்ளார்.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கெஞ்சிறான், நான் உன் கூட தான் இருப்பேன், நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் உன்னை பிடிச்சிருக்கு. அவ சொல்கிறா, நான் உனக்கு எனக்கு பிடிக்கல உன்னை, நான் உன் கூட இருக்க மாட்டேன், நீ வேறு கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துருன்னு. அப்புறம் அவன் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருந்தான்.
ஒரு கட்டத்தில் மகளுக்கு விவாகரத்து வழங்குமாறு நந்தினியின் தந்தை ராஜேந்திரனும் நெருக்கடி கொடுத்து வந்ததாகவும் இதன் காரணமாகவே கார்த்திகேயன் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாகவும் அவரது கடிதத்தின் மூலம் தெரிய வந்துள்ளது.
இப்போ பிடிச்சது, இப்போ உனக்கு பிடிக்கல, நீ வேணா எனக்கு ஃப்ரெண்டு கூட சுத்த தான் பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கொஞ்சம் ரெண்டு ரெண்டு துணியாக நீ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துரு. அவங்க அப்பாவுக்கு பொண்ணு சம்பாதிக்கிற பணம் மட்டும் வேணும். அவளும் இங்கே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அப்பாவுக்கு வந்து என் பணம் இருந்தால் போதும், நான் நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்லாம் யோசிக்க மாட்டார், என் பணம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. Karthik கிட்ட ரொம்ப பாவமாக நடித்தான்.
இதேபோல தங்கை ரம்யாவுக்கு எழுதிய கடிதத்தில் தனது முதல் மனைவி வெண்ணிலாவை அடக்கம் செய்த இடத்துக்கு அருகிலேயே தன்னையும் அடக்கம் செய்யுமாறு கார்த்திகேயன் கூறியுள்ளார். கார்த்திகேயன் மரணம் தொடர்பாக அவரது தாய் அளித்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.